வணக்கம். பெண்கள் தங்க நகை அணிகிறதுனால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நன்மைகளையும் எந்தெந்த தங்க நகைகளை பெண்கள் அணியக்கூடாது அப்படிங்கறத பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவா தண்ணீரை காதலிக்காத மீன்களும் இல்லை, தங்கத்தை காதலிக்காத பெண்களும் இருக்கவே முடியாதுங்க. இந்த தங்கம் சக்தி, அழகு, தூய்மை மற்றும் திறமையினுடைய அடையாளமா இருக்குது. ஏன் இந்த தங்கத்துக்கு இப்படி ஒரு பெருமை அப்படின்னு கேட்டா, இந்த தங்கம் ஒரு இயற்கையான நச்சுத்தன்மை இல்லாத ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு கனிமம், ஒரு இயற்கையான கனிமம். இந்த தங்கம் வேற எந்த ஒரு மருந்து பொருளோடையும் தொடர்பில்லாத தனித்துவம் வாய்ந்தது. இந்த தங்கத்தை ஆரம்ப காலத்துல ஒரு சில நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தா பயன்படுத்தினாங்க அப்படின்னு ஆரம்ப எகிப்திய நாகரிகத்துல இருக்கக்கூடிய ஒரு பதிவுல சொல்லுதுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான தங்கம் சூரிய பகவானினுடைய ஆசியை பெற்றதனால இந்த தங்கத்தை அணியிறவங்களுக்கு இந்த சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இந்த தங்கத்தை நாம எங்கெல்லாம் அணியலாம், எங்கெல்லாம் அணியக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம இந்த தங்கத்தை மோதிர விரல்ல நாம அணியறதுனால இந்த சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்தும் ஒரு மரியாதையும் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த விரல், இந்த ஆட்காட்டி விரல்ல இந்த தங்கத்தை யாரெல்லாம் அணியலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ஒரு விதமான மனச்சோர்வும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் ஒரு சிலருக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கவங்க இந்த தங்க மோதிரத்தை இந்த ஆள்காட்டி விரல், அதாவது இந்த முதல் விரல்ல நாம அணியும் பொழுது நமக்கு ஒரு விதமான தன்னம்பிக்கை மட்டும் இருக்கிறதோட தலைமை பண்பையும் நமக்கு சேர்த்து இந்த தங்கம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த தங்கத்தை நாம கழுத்துல அணியறதுனால நம்மளுடைய இதயம் பலப்படும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா அறிவியல் படி பார்த்தோம் அப்படின்னா, இந்த நம்மளுடைய உடம்புக்கு பொதுவான ஆற்றல் எங்கிருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா விளிம்புல இருந்து தான் வருது. அதனால நம்மளுடைய தலையினுடைய இரண்டு புறம், அதாவது இந்த காது மூக்குலாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி இடத்துல நம்ம தங்கத்தை போடுறதுனால நம்மளுடைய உடம்பு ஒரு விதமான ஆரோக்கியமா ஒரு மாதிரி நல்ல பிரிஸ்காவும் ஒரு நேர்மறையான ஆற்றலை, அதாவது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த தங்க நகையை நாம எங்க போடக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய தலையிலையும் நம்மளுடைய கால்லையும் இந்த தங்க நகையை நாம போடவே கூடாதுங்க. ஏன்னா இந்த தங்கத்துல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெப்பம் நம்மளுடைய தலையையும் நம்மளுடைய கால்லையும் அதிகப்படியா அது வெளிப்படுத்தி நம்மளுடைய உடல் முழுக்க அந்த வெப்பத்தை அதிகமாக்கிடும். அதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, உடலுக்கு வெப்ப சக்தியை அதிகமாக்கி நம்மளுடைய உடலினுடைய ஆற்றல் சுழற்சியில இடையூறு ஏற்படுத்திடும். இதனால நம்மளுடைய உடலும் சரி நம்மளுடைய மனசும் சரி எதிர்மறையான அந்த சக்தியை வெளிப்படுத்தும். அதனால இந்த தங்கத்தை நாம எப்படியெல்லாம் பயன்படுத்தி நல்லதை பெறலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேல இந்த தங்கத்தை சரியான முறையில நீங்க பயன்படுத்தி ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.